செய்தித்தாள்களில் வெடிகுண்டு விபத்து அப்படின்னு அடிக்கடி படிக்கிறோம் இல்லையா? இந்த வெடிகுண்டுகளில் பயன்படுத்தக்கூடிய வேதிப்பொருள் என்ன அப்படின்னா ammonium nitrate, N H four N O three அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இது வந்து விவசாயத்துறையில் உரமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வேதிப்பொருள். இந்த அம்மோனியம் நைட்ரேட்டை பாஸ்பேட், சல்ஃபர் இல்லைன்னா கால்சியமோட சேர்ந்து விவசாயத்துறையில் வந்து உரமாக பயன்படுத்துவாங்க. ஆனால் ஒரு பத்து கிலோ அம்மோனியம் நைட்ரேட்டை வச்சு வெடிமருந்துகளும் செய்வாங்க, வெடிகுண்டுகளும் செய்வாங்க. அம்மோனியம் நைட்ரேட்டை வச்சு செய்யப்படக்கூடிய அந்த வெடிகுண்டுக்கு பேர் ஐஇடி அப்படின்னு சொல்லுவாங்க, இம்ப்ரூவைஸ்டு எக்ஸ்ப்ளோசிவ் டிவைசஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அம்மோனியம் நைட்ரேட் அப்படிங்கிறது வெடிகுண்டா மாறும்போது ஏஎன்எஃப்ஓவா மாற்றப்படும். அதாவது அம்மோனியம் நைட்ரேட் ஃபியூவல் ஆயிலா மாற்றப்பட்டு தான் அது வந்து வெடிகுண்டா வெடிக்க வைக்கப்படுதுன்னு சொல்றாங்க. இந்த அம்மோனியம் நைட்ரேட்டை பாதுகாப்பாக பயன்படுத்த முடியாதா அப்படின்னா முடியும். அம்மோனியம் நைட்ரேட்டை வந்து அயன் சல்ஃபேட்டோட சேர்த்து பயன்படுத்தணும் அப்படின்னா அது அதனோட வெடிக்கும் தன்மையை இழக்கிறது அப்படின்னு அமெரிக்காவை சேர்ந்த கெவின் பிளமிங் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்திய அரசாங்கமும் அம்மோனியம் நைட்ரேட் பாதுகாப்பு விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று உருவாக்குனாங்க. அதுபோக நீங்க வெளிநாடுகள்ல இருந்து அம்மோனியம் வந்து இறக்குமதி பண்ணணும் அப்படின்னா நாக்பூர்ல இருக்க மத்திய முதன்மை வெடிபொருள் கட்டுப்பாட்டு அலுவலகத்துல அனுமதியும் பெறணும். நன்றி.